Hey guys, இன்னிக்கு நாம India ல Tirukurungudi யில இருக்கிற ஒரு பழமையான கோவிலுக்கு போறோம். இந்த பகுதிக்குள்ள நுழையும் போது இந்த எட்டு பேர் சுத்தி நின்னு பேசிட்டு இருக்கிறத பார்க்கலாம். அவங்க மனுஷங்க இல்ல, அவங்க பிரமாண்டமான சிலைகள். இவங்க எல்லாம் யாரு, ஏன் இங்க கூடி நின்னுகிட்டு இருக்காங்க? ஆர்க்கியாலஜிஸ்ட்களும் வரலாற்றாசிரியர்களும் பொதுவா இவங்கள முக்கியமில்லாத இந்த போர்வீரர்கள் இல்லன்னா அழகுக்காக வைக்கப்பட்ட கடவுள்கள்னு ஒதுக்கி தள்ளிடுவாங்க. ஆனா ஒவ்வொரு சிலையையும் ஒரு காரணத்துக்காக தான் வச்சிருக்காங்கன்னு நான் அடிச்சு சொல்லுவேன். அதனால அவங்க யாரு, ஏன் இங்க அவங்கள வச்சிருக்காங்கன்னு டீகோட் பண்ண முயற்சிக்கலாம் வாங்க. முதல்ல இந்த வீரனை பாப்போம். வில்லை பிடிச்சுக்கிட்டு இருக்கிற இவர் யாரு? ஆனா இந்த பிரம்மாண்டமான சிற்பம் நம்மள முட்டாளாக்குது. பாருங்க, அவர் ஒரு வில்ல புடிச்சுக்கிட்டு இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உண்மையில அப்படியா? இல்ல. மேல பாருங்க, வில்லுல இருந்து இலைகள் வெளியில வருது. இந்த வரிகளை நீங்க இங்க பார்க்கலாம். இதெல்லாம் கரும்பு தண்டோட முனைகள். ஆமா, அவர் கையில இருக்கிறது வில் இல்ல, அது ஒரு கரும்பு. சரி, இந்த மதத்துல கரும்ப வில்லா யாரு வச்சிருப்பாங்க? காதலோட கடவுள் Kamadeva. அவரு இன்னொரு கையில என்ன வச்சிருக்காரு? ஒரு அம்பா? இல்ல, ஒரு பூ மொட்டு. அவரு மனுஷங்க மேல பூக்கள அம்பா ஏறாரு, அவங்க காதல்ல விழறாங்க. அவர் ரோமானிய கடவுள் குபிட்கு சமமான இந்திய கடவுள் மன்மதன். சரி, முதல் சிலைய வெற்றிகரமா டிகோட் பண்ணியாச்சு. இப்போ அவருக்கு நேர் எதிர என்ன செதுக்கி இருக்காங்கன்னு பாப்போம். இந்த அழகான பொண்ணு ஒரு பறவை மேல உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த பறவைக்கு அந்த பொண்ண தாங்குற அளவுக்கு ரொம்ப தடிமனான கால்கள் இருக்கு. அதுல விரல்கள் ஒன்னா சேர்ந்து பின்னப்பட்ட பாதங்களும் இருக்கு. அந்த பறவையச் சுத்தி போற கயிற பாருங்க. கயித்துக்கும் பறவைக்கும் இடையில இருக்கிற இடைவெளிய பாருங்க. கயித்துல இருக்கிற முறுக்குகளை கவனிங்க. இது உண்மையான கயிறு இல்ல, இது திடமான கிரானைட். எல்லாம் ஒரே கல்லால ஆனது. இது ஒரு அசாதாரண சிற்ப வேலைப்பாடு. அவங்களோட உடம்ப பாருங்க, பின்பக்கத்துல இருந்து எவ்வளவு அற்புதமா தெரியுது பாருங்களேன். அவங்க போட்டுக்கிட்டு இருக்கிற சால்வைக்கும் அவங்களோட உடம்புக்கும் இடையிலான இடைவெளிய பாருங்க. அது வழியா வெளிச்சம் வரத நீங்க பார்க்கலாம். முதுகுத்தண்டோட பின்பக்க கோட்டை கவனிங்க. ஒரு மனுஷ உடம்புலையும் அச்சு அசலா இதையேதான் நாம பாக்குறோம். லட்ஸ் தசைகளுக்கான கோட்டையும் பாருங்க. இங்கதான் இந்த கோட்டை பாக்கறோம். எப்படி அவங்களால இவ்வளவு விவரங்களை கிரானைட்ல செதுக்க முடிஞ்சுது? அவங்க தோள் மேல ஒரு பறவை இருக்கு. அவங்க தோள்ல இருக்கிற நகைகளோட அது விளையாடிட்டு இருக்கு. உங்க கிட்ட செல்ல பறவைகள் இருந்தா அது எப்பவும் உங்க நகைகளை பிடுங்க முயற்சி பண்ணும்னு உங்களுக்கு தெரியுமில்லையா? பறவைகள் எப்பவும் என் ப்ளூ கண்ணாடிய திருட முயற்சிக்கும். அலகுல ஒரு ஓட்டை இருக்கு. இதை எப்படி செதுக்கி இருக்காங்கன்னு பாருங்க. அவங்க தன்னோட வலது கையால பறவைக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அதுக்கு என்னத்த ஊட்டிக்கிட்டு இருக்காங்க? அது ஒரு பூ மொட்டு. அந்த பறவை அந்த பூவுல இருந்து தேனை குடிச்சுக்கிட்டு இருக்கு. நான் என் வேலைய முழுசா மறந்துட்டு அவங்களோட அழகுல அப்படியே மயங்கி நின்னுட்ட. அதுதான் அவங்களோட வேலையே. ஆண்கள அழகால காதல்ல விழ வைக்கணும். அவங்க தான் Rathi, காதல் தெய்வம். இவங்க Kamadeva மன்மதனோட மனைவி. அதனாலதான் இந்த ரெண்டு சிலைகளையும் ஒன்ன ஒன்னு பாத்துட்டு இருக்கிற மாதிரி எதிரெதிரா செதுக்கி இருக்காங்க. இந்து நூல்கள்ல அவங்க ஒரு பறவை மேல சவாரி செய்யறது தெளிவா காட்டப்பட்டு இருக்கு. அதனால இவங்க ரதிதாங்கிறதுல எந்த சந்தேகமும் இருக்க முடியாது.
சரி, இப்ப நாம இரண்டு தெய்வங்களை டீகோட் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ அவங்களுக்கு அடுத்ததா இருக்கிற இந்த சிலைய பாப்போம். இதுவரைக்கும் இது சுலபமா இருந்துச்சு இல்லையா? அட்லீஸ்ட் நீங்க அப்படித்தான் நினைக்கிறீங்க. ஏன்னா நான் பதில்களை ரொம்ப சீக்கிரமா சொல்லிட்டேன். சரி, நீங்க சொல்லுங்க இவர் யாருன்னு. கவனமா பாருங்க, யார் இந்த கடவுள்? ஏன் அவரு இந்த விசித்திரமான பொசிஷன்ல தன்னோட ரெண்டு கைகளையும் அப்படி தூக்கிக்கிட்டு நிக்கிறாரு? அவரு ஒரு ஆணா இல்ல பொண்ணா? உடம்பு ஒரு ஆணோட உடம்ப போலவே தெரியுது. ஆனா அவரை ரொம்ப மெலிஞ்சு இருக்கிற மாதிரி செதுக்கி இருக்காங்க. மத்த ஆண்களை அகலமான தோள்களோடவும் புடைச்சு நிக்கிற விலா எலும்புகளோடவும் செதுக்கி இருக்காங்க. ஆனா இந்த ஆள் மட்டும் மெலிஞ்சு போய் இருக்காரு.
ஏன்?
ஏன்னா அவரு ரொம்ப குறைஞ்ச எடையோட தான் இருக்கணும். அவரோட கைகளுக்கு கீழே பாருங்க, தெரியுதா? அது என்ன? ஆமா, அது இறக்கைகள் தான். அவர் முகத்தை பாருங்க, அது என்ன மாதிரியான மூக்கு? மனுஷங்களுக்கு இப்படிப்பட்ட மூக்குகள் இருக்கா? அவர் ஒரு பறவை. இவர்தான் Garuda. நீங்க அவரை விஷ்ணு பகவானோட வாகனம்னு சொன்னா அவர் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவார். அவதார் படத்துல வர மவுண்டன் பன்ஷிங்கிற கதாபாத்திரம் அவரால இன்ஸ்பயர் ஆனதுதாங்கிறது எனக்கு நிச்சயமா தெரியும். சரி, மூணாவது சிலையையும் நாம டீகோட் பண்ணிட்டோம். இப்போ கருடனுக்கு எதிர இருக்கிற சிலைய பாப்போம். ரொம்ப அழகான, உயரமான, ஒல்லியான ஒரு பொண்ணு. ஆனா அவங்க என்ன செஞ்சுகிட்டு இருக்காங்க? அவங்க நமக்கு ஒரு ரகசிய சிம்பல காட்டறாங்க. அது என்ன சின்னம்? கவனமாக பாருங்க. என்ன கண்டுபிடிச்சீங்க? அவங்களுக்கு ஆறு விரல்கள் இருக்கிறத கவனிச்சீங்களா? ஆமா, நீங்கள் அதை எண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு விரல்கள். ஆனா ஏன் அது விரல்கள் தானா? ஏன் அதுங்க வித்தியாசமாக தெரியுது? அவங்களோட முகத்தை ஜூம் பண்ணி பாப்போம். அவங்க முகத்துல ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கு. மத்த பெண்களோட முகங்களோட கம்பேர் பண்ணி பாருங்க. அவங்க மூக்கு மழுங்கி இருக்கு. ஆனா இந்த பொண்ணோட மூக்கு ரொம்ப கூர்மையா இருக்கு. இது மூக்கு இல்ல, அப்போ அது ஒரு அலகா? ஆமா, ஒரு பறவையோட அலகு போல இருக்கு. இவங்க மனுஷி இல்ல, ஒரு பறவை. இல்லேன்னா மனுஷங்களுக்கும் பறவைகளுக்கும் இடையிலான கலப்பினம். அவங்க தலைக்கவசத்தை பாருங்க, அது உங்களுக்கு இறகுகளை ஞாபகப்படுத்தணும். இத ஒரு பறவைன்னு ஞாபகப்படுத்துறதுக்காக வேணும்னே இப்படி செதுக்கி இருக்காங்க. அவங்களோட தோள்களுக்கு மேல பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? அது ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? அது அவங்க ரெக்கைகள். அவங்க யாரு? அவங்க தான் கருடனோட மனைவி. பெரும்பாலான இந்துக்களுக்கு கூட கருடனோட மனைவி பேரு தெரியாது. இவங்க பேரு unnati. ரொம்பவே அபூர்வமான ஒரு சிற்பம். நான் இதுக்கு முன்னால என்னோட எந்த வீடியோலையும் உன்னதிய காட்டுறதில்ல. அதனால இந்த சிலையை நாம கண்டுபிடிச்சது ரொம்ப அதிர்ஷ்டம். கருடனை போலவே இவங்களும் விஷ்ணு பகவானோட தீவிர பக்தை. ஏன்னா அவங்களோட தோல்ல விஷ்ணு பகவானோட சின்னங்களான சக்கரமும் சங்கும் பொறிக்கப்பட்டிருக்கிறது நீங்க பார்க்கலாம். இது இன்னிக்கும் விஷ்ணு பக்தர்களுக்குள்ள இருக்கிற ஒரு பொதுவான நடைமுறை. சமீபத்துல ஒருத்தர் தன்னோட மகன் மேல இந்த சின்னங்களை பதிச்சதுக்காக அமெரிக்கால இருக்கிற ஒரு இந்து கோவில் மேல கேஸ் போட்டாரு. ஆனா நீங்கள் விஷ்ணு பக்தர்களாயிருந்தா இப்படி செஞ்சிக்கிறது India ல ஒரு பொதுவான நடைமுறை. அவங்களோட பிளவுச பாருங்க, அது ரொம்ப அழகா இருக்கு. மேல துணிகள் இல்லாம ஏராளமான பழங்கால சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா சில சமயங்கள்ல அவங்க இது மாதிரி ஆடம்பரமான பிளவுஸ்களை போட்டுக்கிட்டு இருக்கிறதையும் பார்க்கலாம். இது அழகான பேட்டர்ன்களால நிறைஞ்சிருக்கு. நாம பின்னால போய் அவங்களோட பிளவுஸ் எப்படி கட்டப்பட்டு இருக்குங்கிறத பார்க்கலாம். நவீன கால பிளவுஸ்கள போலவே இருக்குன்னு நினைக்கிற. அதுல ஒரு பட்டையும் அவங்க தோள்ல இரண்டு பட்டைகளும் இருக்கு. ஆனா அவங்க உடம்ப பாருங்க, உடம்போட நடுவால போற அந்த கோடு தெரியுதா? அது வடுவோட தழும்பா? அவங்களுக்கு ஏதாவது சர்ஜரி ஆச்சா? இந்த விவரத்தை ஏன் செதுக்கி இருக்காங்க? சரி, இப்போ நாம நான்கு சிலைகளை டீகோட் பண்ணிட்டோம் இல்லையா? மன்மதன், அவரோட மனைவி Rathi, அப்புறம் Garuda, அவரோட மனைவி. சரி, இப்போ நாம ஒரு பேட்டர்னை கண்டுபிடிச்சுட்டோம். அதனால மத்த சிலைகளையும் இதே மாதிரி டீகோட் பண்ணிடலாம், அப்படித்தானே? ஆனா இங்கதான் திருப்பம். இந்த போர்வீரன் ஒரு பாம்ப பிடிச்சுக்கிட்டு அழகா இருக்கிறாரு. ஆனா அவருக்கு முன்னால இது நிச்சயமாக அவரோட மனைவி இல்ல, இது இன்னொரு ஆண். அதனால அந்த பார்முலா இங்க வேலை செய்யாது. இங்க ஒரு பெண் இருக்காங்க, அவங்களுக்கு முன்னால இன்னொரு பெண் இருக்காங்க. சரி, இத நாம டீகோட் பண்ண முடியுமான்னு பாப்போம். இங்க இந்த ஆளு கையில வில்ல பிடிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஆனா அம்புக்கு பதிலா அவர் ஒரு பாம்ப வச்சிருக்காரு. இந்த பாம்பு மாதிரியான ஆயுதத்தை கர்ணங்கர போர்வீரன் பயன்படுத்தி இருக்காரு. இந்த போர்க்காட்சி Mahabharatham த்தோட பழங்கால புஸ்தகத்துல குறிப்பிடப்பட்டு இருக்கு. நான் ஏற்கனவே அவரை பத்தின விரிவான வீடியோ போட்டு இருக்கேன். ஆனா கர்ணனோட பாதங்களை பாருங்க, நல்லா பாருங்க, அது உண்மையான மனுஷ கால்களப் போலவே இருக்கு இல்லையா? அவரோட ரெண்டு கால்கள்லையும் தசைநார்கள் வெளியே வரத பார்க்கலாம். உங்க கால்களை பாத்தீங்கன்னா அது எவ்வளவு ஒத்துப்போகுதுங்கிறத நீங்க தெரிஞ்சுப்பீங்க. கணுக்கால் பகுதியைச் சுத்தி ரெண்டு பக்கமும் சின்ன எலும்புகள் நீட்டிக்கிட்டு இருக்கிறத பாருங்க. கால் விரல்களையும் கால் விரல் நகங்களையும் பாருங்க. கால் விரல் நகங்கள் ரொம்ப யதார்த்தமாக தெரியுது. அத்தோட கால் நகங்களுக்கு மேலே இருக்கிற இந்த புடைப்புகள் நீட்டிக்கிட்டு இருக்கிறத கூட நீங்க பார்க்கலாம். டெக்னிக்கலான விவரங்களுக்குள்ள போக வேண்டாம். ஒவ்வொரு கால் விரலும் பல எலும்புகளால ஆனது. இந்த மூட்டுகள்ல இந்த புடைப்புகளை பார்க்கலாம். அதையெல்லாம் எவ்வளவு துல்லியமா செதுக்கியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க. கர்ணனுக்கு முன்னால இருக்கிற இந்த ஆள் யாரு? வில்லும் அம்பும் வச்சுக்கிட்டு இருக்கிற இன்னொரு போர்வீரன். அவரும் அம்புக்கு பதிலா ஒரு பாம்ப வச்சிருக்காரா? இல்ல, அவரு வழக்கமான அம்ப புடிச்சுக்கிட்டு இருக்கிறது போலதான் தெரியுது. அவரு எங்க நின்னுகிட்டு இருக்காரு? அவரு தரையில நிக்கல, அவர் ஒரு தேர்ல நின்னுகிட்டு இருக்காரு. ஆமா, அந்த தேர் அவருக்கு கீழே செதுக்கப்பட்டிருக்கு. அதுவும் இல்லாம தேரோட்டி தனது காலால விசித்திரமான ஒரு விஷயத்த பண்றத நீங்கள் பார்க்கலாம். அவர் தேரோட அடிப்பகுதியில அழுத்துறாரு. இந்த குறிப்பிட்ட காட்சி Mahabharatham த்தோட பழைய நூல்கள்ல குறிப்பிடப்பட்டு இருக்கு. கிருஷ்ணர் தான் தேர ஓட்டுறாரு, அர்ஜுனன் தான் போர்வீரன். கர்ணன் அர்ஜுனனை கொல்ல பாம்பு மாதிரியான ஆயுதத்தை பயன்படுத்தினப்போ கிருஷ்ணர் தேர காலால அழுத்தி கீழ அழுந்த வச்சிடுறாரு. அதனால அம்புக்குறி தவறி அர்ஜுனனோட தலையில படாம போயிடுது. அதுக்கு பதிலா அவரோட தலைக்கவசம் மட்டும் கழண்டு போயிடுது. கடைசியில அவர் போர்ல ஜெயிச்சிடறாரு. இப்படி எட்டு சிலைகள்ல ஆறு சிலைகளை நாம இப்போ அடையாளம் கண்டுபிடிச்சிட்டோம். அதனால இது வெறும் அர்த்தமில்லாத சிலைகள் இல்ல, இதெல்லாம் நமக்கு சில பழங்கால கதைகளை சொல்லுது. அதையெல்லாம் டீகோட் பண்றதுல உங்களுக்கும் என்ன போலவே நல்லா வேடிக்கையா இருந்திருக்கும்னு நம்புறேன். ஆனா கடைசி இரண்டு சிலைகளை பாப்போம். அது ரெண்டும் ரொம்ப மர்மமாயிருக்கு. அதோட சில பித்து பிடிக்கிற மாதிரியான ரகசியங்களை தனக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கு. இந்த பெண் யாரு? அவங்க முகத்தை பாருங்க. அவங்களோட புருவங்கள் நடுவுல எப்படி சேர்ந்து இருக்குன்னு பாருங்க. ஒத்த புருவத்தோட இருக்கிற இந்த பெண் தெய்வம் யாரு? அவங்களோட தலையலங்காரம் பல பேட்டர்ன்ஸோட அழகா செதுக்கப்பட்டு இருக்கு. அது எவ்வளவு அலங்காரமா இருக்குன்னு பாருங்களேன். இது உங்களுக்கு ஏதையாவது ஞாபகப்படுத்துதா? ரொம்ப முக்கியமா அவங்க இடது கையில என்ன வச்சுக்கிட்டு இருக்காங்க? அந்த வட்டமான பந்து மாதிரியான பொருள் என்ன? அது ஒரு அரைக்கோள வடிவ பொருள். நடுவுல ஒரு சின்ன ப்ரொஜெக்ஷனோட இருக்கு. அது என்ன? இது உங்களுக்கு எதையாவது ஞாபகப்படுத்துதா? இன்னும் கிரேசியா இந்த விவரத்தை இங்க பார்க்க முடியுது. அவங்க இன்னொரு கையில என்ன வச்சுக்கிட்டு இருக்காங்க? அது ஒரு துணியா? இல்ல வேற ஏதாவதா? அவங்களுக்கு கீழ அவங்கள போலவே இடது கைய தூக்கிக்கிட்டு அதே மாதிரியான தோரணையில ஒரு சின்ன உருவம் நிக்கிறத பார்க்கலாம். நீங்க இன்னும் அவங்க யாருன்னு கண்டுபிடிக்கலனா தூணோட ஓரத்துல செதுக்கி இருக்கிற இந்த பொண்ண பாருங்க. அவங்க கர்ப்பமா இருக்காங்க, குழந்தைய பிரசவிக்க தயாரா இருக்காங்க. அவங்க இப்போ எப்போ வேணும்னாலும் குழந்தை வெளியே வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தெய்வம் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான க்ளூஸ் தான் இதெல்லாம். இந்த உருவத்துக்கு முன்னால நீங்க இன்னொரு மனச மயக்கிற மாதிரியான சிலைய பார்க்க முடியும். அவங்க ஒரு அசாதாரண அழகோட இருக்காங்க. அவங்க கையில என்ன வச்சிருக்காங்க? ஒரு மாலை. அவங்க நேரா பார்க்கல, ஆனா உங்கள நேருக்கு நேரா பார்க்க வெட்கப்படுறத போல கீழே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட நெத்தியில இந்த பகுதிய பாருங்க. மத்த சிலைகளையெல்லாம் மேடா இருந்தது, ஆனா இங்க ஒரு பள்ளம் இருக்கு. இந்த பள்ளத்துல முதல்ல எதையாவது வச்சிருந்திருப்பாங்களா? வைரமா? இல்ல வேற ஏதாவது விலையுயர்ந்த கல்லா? அவங்க காதுகள பாருங்க. ஒவ்வொரு காது வளையத்துலயும் இரண்டு துளைகள் இருக்கு. ஒரு காலத்துல அதெல்லாம் ஏதோ ஒரு வகையான விலையுயர்ந்த கற்களால பதிக்கப்பட்டு இருந்திருக்குங்கிறது நிச்சயம். இந்த அழகான பெண் தெய்வம் யாரு? இந்த இரண்டு உருவங்களுக்கும் என்ன தொடர்பு? அவங்களோட பேரு என்ன? நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்க பதில சொல்லுங்க. நான் பிரவீன் மோகன். வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்களோட பேசுற. பாய்.